சரி, மனத்தை புருவ மத்தியில் நிறுத்த வள்ளற்பெருமான் சொன்ன தியான முறைகளை பற்றி பார்ப்போம். 1. கற்பூர தியானம். கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். புகையில்லாத ஒரு கற்பூர தீபம் அது புருவ கலை நடுவே விளங்குகின்றது. அதனை கண்டு களிக்க வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். இந்த தேகத்தில் புருவ மத்தியில் நமது ஆன்ம அறிவென்கின்ற கற்பூரத்தில் கடவுள் அருள் என்கின்ற தீபம் விளங்குவதாக பாவித்து பார்த்து அதில் பழகி பழகி கடவுளிடத்தே உண்மையாகிய அன்பையும் ஜீவர்களிடத்தே உண்மையாகிய காருண்யத்தையும் இடைவிடாமல் வைத்து ஓங்கார பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்தல் வேண்டும், சிவ பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்தல் வேண்டும் அவசியம் என்று நித்திய கரும விதியில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். நமது புருவ மத்தியில் ஒரு கற்பூரம் இருப்பதாகவும் அந்த கற்பூரத்தில் ஒரு தீபம் எரிந்து கொண்டு இருப்பதாகவும் பாவனை செய்ய வேண்டும். அந்த கற்பூரமே ஆன்ம அறிவு என்றும் அதில் உள்ள தீபமே கடவுள் அருள் என்றும் பாவித்து தொடர்ந்து பழகி வர வேண்டும். அப்படி பழகும்போது கடவுளிடத்தில் உண்மையாகிய அன்பையும் உயிர்களிடத்தில் உண்மையாகிய கருணையையும் வைத்து ஓம் நமச்சிவாய எனும் ஓங்கார பஞ்சாட்சரம் அல்லது சிவாய நம எனும் சிவ பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்ய வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் தனது பாடல்களிலும் உபதேசங்களிலும் பல மந்திரங்களை பற்றி கூறுகின்றார். இறுதியாக மகா மந்திரம் ஒன்றை அருளியிருக்கின்றார். வள்ளற்பெருமான் அருளிய மந்திரங்களையும் அவை ஒவ்வொன்றின் பயனையும் பற்றி விரிவாக ஒரு தனி வீடியோவில் காண்போம். இங்கு புருவ மத்தியில் மனத்தை நிறுத்த வள்ளலார் சொன்ன தியான முறைகளை பற்றி சிந்திப்போம். சரி, மனத்தில் ஏன் பாவனை செய்ய வேண்டும் என்றால், மனம் எதை பாவனை செய்கின்றதோ அதனை நாம் உணர்வில் உணர ஆரம்பிக்கின்றோம். கனவில் இன்பம், துன்பம், பயம், சுகம் போன்றவற்றை நாம் உணர்கின்றோம். அதுவும் மனத்தின் பாவனையே. பாவனை என்பது அன்றாடம் நம்மை அறிந்தும் அறியாமலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பலரும் தீய விடயங்களை பாவனை செய்து அனுபவிப்பார்கள். ஆனால் நல்ல விடயங்களை பாவிக்க தெரியாது தவிப்பார்கள். ஒரு விபத்து ஏற்படுவதாக பாவித்த உடனே பயம் தொற்றிக் கொள்கின்றது. ஒரு பாம்பு தன்மேல் ஊறுவதாக பாவித்த உடனே சிலிர்ப்பு உண்டாகின்றது. புளியங்காய் சாப்பிடுவதாக பாவித்தால் எச்சில் ஊறி புளிப்பால் உடல் சிலிர்க்கின்றது. இது போன்ற எதிர்மறையான பாவனைகளைத்தான் பலரும் தினந்தோறும் அறிந்தும் அறியாமலும் அனுபவிக்கின்றார்கள். பிறருக்கு உதவி செய்வது போல், ஆண்டவரை நினைப்பது போல், ஆலயங்களுக்கு செல்வது போல் பாவனை செய்பவர்களுக்கு அதற்குரிய நன்மையான பயன் உண்டாகின்றது.
பாவனையிலேயே ஆண்டவருக்கு ஆலயம் எழுப்பினார் பூசலார். புறத்தில் எழுப்பிய கோவில் குடமுழக்கை விட்டு பூசலார் பாவனையிலே தன் மனத்தில் எழுப்பிய கோவில் குடமுழுக்குக்கு இறைவன் சென்றார் என்னும் பூசலார் கதை பாவனையின் முதன்மைத்துவத்தை உணர்த்தும். நம் முன் இருக்கும் தீபம் நமது தெய்வம் என்று பாவித்து நமது குற்றம் குறைகளை விண்ணப்பிக்கும் பொழுதும், நமது புருவ மத்தியில் தீபத்தை பாவித்து அதில் கடவுள் இருப்பதாக பாவனை செய்து வணங்கும் போதும் மனத்திற்கு நெகிழ்ச்சியை உண்டாக்கி விடுகின்றது. கருத்து ஆண்டவரிடத்தில் தங்குகின்றது. இந்த நெகிழ்ச்சியும் கருத்தும் மட்டுமே முதன்மையானது, மற்றெல்லாம் அடிப்படையானது என்பதை உணர வேண்டும். நமது புருவ மத்தியில் ஒரு தீபம் இருப்பதாக பாவித்து அந்த தீபத்தை தெய்வமாக கருதி உருகுவதால் கருத்தில் தீபமே தெய்வமாக இருந்து நெகிழ்ச்சி உண்டாகின்றது. புருவ மத்தியில் செய்யப்படும் பாவனை ஆத்ம தரிசனத்தை உண்டாக்கி ஆத்ம ஞானத்திற்கு வழிவகுக்கின்றது. ஆன்மாக்கள் அஞ்ஞானத்தில் கட்டுண்டு அறிவாகிய தீபத்தை கருதினால் மேற்படி அறிவாகிய தீபம் தோன்றின கணமே அதன் மயமாவார்கள் என்பார் வள்ளற்பெருமான். இருக்கும் ஒன்றை நாம் உணர முடியாததால் அதனை கற்பனையாக பாவித்து நெகிழ்ந்து வணங்குகின்றோம். அந்த நெகிழ்ச்சி உண்மையை வெளிப்படுத்தி விடுகின்றது. எனவேதான் வள்ளற்பெருமான் தியானம் என்பது நினைந்து கரைந்து உருகி நெகிழ்வது என்பார். 2. ஓங்கார தியானம். ஓங்கார பீடத்து ஒன்றாய் இரண்டாகி
ஒளிர்கின்ற பாதம், ஓங்கிய பாதம்,
தூங்காத தூக்கத்தில் துரியத்தில் ஊன்றி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான்.
தூக்கிய பாதம், துலங்கிய பாதம்
தொழூர் வேலாயுதனாருக்கு வள்ளற்பெருமான் தன் கைப்பட எழுதி கொடுத்த தியான முறையே ஓங்கார தியானம். புருவ மத்தியில் வெண்தாமரை மலர் மலர்ந்திருப்பதாக, அதன் மத்தியில் இந்த வடிவமாய் ஒரு பீடம் இருப்பதாக, அதன் மத்தியில் அசையாது விளங்குகின்ற ஒரு தீபம் இருப்பதாக, அந்த தீப நடுவில் கடவுள் இருப்பதாக பாவித்து கொண்டு சிவாய நம என்று நாவசையாமல் நிலைக்க வேண்டும். சுத்த சன்மார்க்க யோகமாதி சித்தியெல்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இக்குறிப்பு வள்ளற்பெருமான் கையெழுத்தில் தொழுவூர் வேலாயுதனாரின் புத்தகத்தில் எழுதியிருந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வள்ளற்பெருமானே ஓங்கார பீடம் வரைந்து இந்த வடிவமாய் என்று எழுதி கொடுத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கற்பூர தியானம் செய்து ஓரளவு பயிற்சி பெற்ற பிறகு இந்த ஓங்கார தியானத்தை முயற்சி செய்யலாம். 3. சன்மார்க்க சத்விசார தியானம். வள்ளற்பெருமான் சன்மார்க்க கொடி கட்டி பேருபதேசம் செய்தபோது ஒரு ஜாம நேரம் மனத்தில் இகவிசாரமின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்றார். மேலும் நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணையானதினாலே ஆண்டவர் முதல் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார்.
தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். ஆதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம் என்று பேருபதேசத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். 3 மணி நேரம் மனத்தில் உலகியல் சிந்தனை எதுவும் இல்லாமல் அருளியல் சிந்தனையுடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு ஆண்டவரை சிந்தித்துக் கொண்டாவது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்றார் வள்ளற்பெருமான். மேலும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் மகா மந்திரத்தையும் நமக்கு அருளியிருக்கின்றார். ஓரிடத்தில் அமர்ந்து மகா மந்திரத்தை ஞாபகம் செய்து உலகியல் சிந்தனையை ஒழித்து இறை சிந்தனையிலேயே நிலைக்க சில நிமிடங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தாலே மனமானது புருவ மத்தியில் நிற்கும். சத்விசாரம் தனித்தும் செய்யலாம், ஒத்த கருத்து உடையவர்களுடன் சேர்ந்தும் செய்யலாம். ஒத்த கருத்து உடையவர்களாக இருப்பது முதன்மையானது.